அனைத்து நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் ஏடிஎஸ்பி ஆட்டோ டிரைவர், சமூக போராளி மற்றும் தமிழ்நாடு சுதந்திர மீட்டர் ஆட்டோ தொழிற்சங்கத்தின் ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட செயலாளர். இப்போ மேலே வந்து ஒரு 5-6 இது பார்த்துருப்பீங்க, ரேட் கார்டு. என்னடா அது ரேட் கார்டு போட்டுக்கிறக்கானே அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஊபர் ஓலா இதில் வர ரேட்டும் நம்ம தொழிற்சங்கத்தின் விசிட்டிங் கார்டு அடித்து அது பின்னாடி இருக்கிற ரேட்டு, ஓலா ஊபரில் ரேபிட்டோவில் எதில் வந்தாலும் சரி நம்ம இந்த ரேட்டுக்கு தான் போவோம் அப்படின்னு சொல்லி கஸ்டமர்கிட்ட கேட்டு ஓட்டுற ரேட்டு அது. எந்த ஆப்பில் வேணாலும் நாங்கள் ஓட்டுவோம், ஓகேங்களா? எந்த ஆப்புக்கும் நாங்கள் எதிரியும் கிடையாது, எந்த ஆப்புக்கும் நாங்கள் ஆதரவும் கிடையாது. எங்களோட கான்செப்ட்டு மீட்ரு, ஓகேங்களா? எங்களோட மீட்ரு கான்செப்ட்டுக்கு யார் வராங்களோ நாங்கள் கூப்பிட்டு போவோம். எங்களோட மீட்டர் கான்செப்ட்டுக்கு எத்தனை கஸ்டமர் வராங்க, யார் வராங்களோ நாங்கள் வந்து அந்த ரேட்டுக்கு நாங்கள் அவங்கள கூப்பிட்டு போவோம். எந்த ஆப்பில் வேணாலும் எடுப்போம். அவன் என்ன ரேட்டு வேணாலும் கொடுத்துட்டு போகிறான். மட்டமான ரேட்டு கொடுத்தாலும் சரி, அதிக ரேட்டு கொடுத்தாலும் சரி, நாங்கள் இந்த ரேட்டு தான் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஊபரு மட்டமாக இருக்குது, ஊபர் ஓட்டாதீங்க, ஊபர் ஓட்டாதீங்க அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஃபேஸ்புக்கு இதிலெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஊபர் ஓட்டாதீங்க அப்படின்னு சொல்கிறவங்க எல்லோரும் ஏன் ஓலா ஓட்டாதீங்க, ரேபிட்டோ ஓட்டாதீங்கன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? ஏன்னா அதில் விஷயம் இருக்குது, ஓகேங்களா? இன்றைக்கி ஊபர் இருக்கிறதுனால தான் இந்த ஆட்டோ தொழில் முழுமையாக அடிமைத்தனம் படுத்தப்படாமல் உள்ளது. நம்மளோட முதல் எதிரியே யாருன்னு பார்த்தீங்கன்னா ரேபிட்டோ. பைக் டாக்ஸி மூலமாக நம்ம தொழிலை நாஸ்தி ஆக்குறது முதல் எதிரியே வந்து ரேபிட்டோ தான். ஆனால் இதை பற்றி எந்த ஒரு தொழிற்சங்கமோ இல்லை எந்த ஒரு ஆட்டோ டிரைவரோ யாரும் பேசுவது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவன் வந்து ரேட்டு ஏற்றுற ஆப்ஷன் வச்சுருக்கிறான். இப்போ 150 ரூபா வருதுன்னா ஒரு சில நேரம் 20 ரூபா எக்ஸ்ட்ரா வரும். அந்த ரேட்டின் அடிப்படையில் அந்த ரேட்டு வருது. அதனால் அதில் ஓட்டிக்கலாம், அப்போ ஊபர் பிரச்சனை இல்லை அப்படின்னு நல்ல நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் ஆப்பு வைக்கிறதே நமக்கு வந்து ஊபர் இல்லை, ரேபிட்டோ. ஆப்பு வைக்கிறதே நமக்கு வந்து ரேபிட்டோ தான் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி ஓலா ஓலா வந்து நான் நிறையா ட்ரிப் பார்த்துருக்கீங்க, அது நிறைய பேர் கம்பேர் பண்ணுவீங்களா, பண்ணி பார்ப்பீங்களா, பார்க்க மாட்டீங்களான்னு தெரில. ஊபரை விட ஓலாவில் ரேட்டு கம்மியாக வரும், 30 ரூபா கம்மியாக வரும். இது எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்றது சரியாக தெரில, ஓகேங்களா? ஓலாவும் ரேபிட்டோவும் ஒரே கம்பெனி தான். ரேபிட்டோவில் ஓடுற பைக் டாக்ஸி, அவன் அட்டாச்மெண்ட் பண்ண போகிற பைக் டாக்ஸி அனைத்துமே ஓலா கம்பெனிக்காரனோடது, ஓகேங்களா? நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஆப்பில் வேணாலும் ஓட்டுங்க, அதை பற்றி இது இல்லை, ஓகேங்களா? ஏன்னா எல்லா இடத்துலையுமே வந்து நீங்கள் போகிற இதுக்கு தான் ஆப்பு தான் புக் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிருந்தா அது வந்து சாத்தியமில்லாத ஒன்று. கஸ்டமருக்கு எது வசதியாக இருக்கோ அந்த ஆப்பில் தான் புக் பண்ணுவாங்க, எது கம்மியாக இருக்கோ அதில் தான் புக் பண்ணுவாங்க. அவன் கம்மியாக காமிச்சாலும் நாங்கள் இந்த ரேட்டுக்கு தான் வருவோம் அப்படின்னு கேட்டு ஓட்டுங்க, ஓகேங்களா? கவர்மெண்ட்டு மீட்ரு ஃபேர் ஏற்றாத வரைக்கும் கார்ப்பரேட் கம்பெனிக்காரன் எவனுமே எதுவுமே பண்ண மாட்டாங்க, ஓகேங்களா? கார்ப்பரேட் கம்பெனிக்காரன் எதுவுமே பண்ண மாட்டாங்க. நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் வந்து ப்ராப்பராக பண்ணால் மட்டும்தான் கவர்மெண்ட்டு மீட்ரு ஃபேரை ஏற்றும். அது வரைக்கும் இதே மாதிரி நாடக குரூப்பு நாடகம் போட்டுக்கிட்டு தான் இருக்கும். மாற்றி மாற்றி எங்கள் அப்பாவும் எங்கள் அண்ணனும் உருட்டுவாங்களே தவிர வேறு எதுவுமே பண்ண மாட்டாங்க, ஓகேங்களா? ரெண்டாவது, மனு கொடுக்கறது, போராட்டம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஆக்கப்பூர்வமான போராட்டம், ஆக்கப்பூர்வமான மனுவாக கொடுக்கணும். எல்லாமே வந்து கண் துடைப்புக்காக நடத்தப்படுகின்ற ஒன்று. இது இந்த விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஓகேங்களா? மற்ற இடத்துலலாம் சாத்தியமாகிற ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் மட்டும் சாத்தியமாகலை அப்படின்னாக்க உள்ளே ஒன்று வெளியில் ஒன்று நடக்குது. இது நிறைய பேர் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க, ஓகேங்களா? ஒரு 10 பேர் சேர்ந்து ரோட்டை மறித்து கத்தி இது பண்ணாக்க ஆஹா நமக்காண்டி போராடுறாம்பா வைக்கிறாம்பா அப்படின்றது அர்த்தம் கிடையாது. ஒருத்தம் பண்ணாலும் சரியான இடத்துல பண்ணணும், அதுதான் போராட்டம், அதுதான் மனு கொடுக்குற அந்த சரியான ஒரு இதை இது பண்ணணும், ஓகேங்களா? 10 பேர் சேர்ந்துட்டா அவன் சொல்கிறது தான் சரி, அவன் சொல்கிறது தான் தப்பு அப்படின்னு எந்த ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க, ஓகேங்களா? 10 பேர் இன்றைக்கி உள்ள நிலைமைக்கு 10 பேர் சேர்ந்து பொய்யை கூட உண்மையாக்குறதுக்கான நிலைமைக்கு உட்காந்துருக்குறாங்க, ஓகேங்களா? அப்படின்னும்போது ஒருத்தன் பண்ணாலும் அதை ப்ராப்பராக பண்ணணும், சரியான இடத்துல பண்ணணும், ஓகேங்களா? இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இந்த எங்கள் அப்பாவோட ஆட்சி வந்ததுக்கப்புறம் தமிழ்நாட்டில் நடந்த போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், ஆட்டோ ஓட்டுநர்களுக்காண்டி நடந்த போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் எதுவுமே ஆக்கப்பூர்வமான போராட்டங்களும் கிடையாது. ஒரே ஒரு போராட்டம் நடந்துச்சு, டிசம்பர் 10 நடந்துச்சு ஒரு போராட்டம். அது இன்னும் ஒரு சில பேர் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்துருந்தாங்கன்னா அன்னைக்கே ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கும். அவங்க என்ன நினச்சாங்கன்னா, எவனும் வரமாட்டான், இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டான், அரெஸ்ட் ஆக மாட்டாங்க, வைக்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி இவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க, ஒரு பயம் வந்துருச்சு. இந்த போராட்டத்துக்கு அனுமதி வாங்கின தொழிற்சங்கத்துங்களுக்கெல்லாம் நம்ம மேலே ஏதாவது நடவடிக்கை பாயுமோ அப்படின்ற ஒரு இதெல்லாம் வந்து ஒரு சில இதில் இருந்தாலும் அவங்க கேஸுக்கு அஞ்சலை, அவங்க மேலேயும் கேஸ் போட்டாங்க, இல்லைன்னு சொல்ல, ஓகேங்களா? ஒரு 3 பேர் பண்ண தப்புனால அந்த போராட்டமே வந்து வேறு மாதிரி திசை திருப்பிடுச்சு, ஓகேங்களா? நான் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் எந்த ஆப்பில் வேணாலும் வண்டி ஓட்டுங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. கிலோமீட்டருக்கு மினிமம் 50 ரூபாயும் ஒவ்வொரு கிலோமீட்டருக்கு 18 ரூபாயும் இந்த அடிப்படையில் வண்டி ஓட்டுங்க. நீங்கள் பார்த்துக்கின்ற, அதாவது புது ஓட்டுநர்கள், அதாவது புதுசாக ஓட்டுனவனை கூட, புதுசாக ஓட்டுறவனை கூட திருத்திடலாம். இந்த இடப்பட்ட காலத்தில் ஒரு 5 வருஷம் 6 வருஷத்தில் வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்கள திருத்தவே முடியாது. என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, சரிங்களா? அதே மாதிரி வேற ஒரு தொழிலை இந்திக்காரங்கள்ட்டெல்லாம் தாரவாத்து கொடுத்துட்டு புது தொழிலுக்கு வந்திருக்கிற ஓட்டுநர்கள் முதல்ல இந்த தொழிலை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வரதெல்லாம் தப்பு கிடையாது. எந்த தொழில் யார் வேணாலும் பார்க்கலாம், அதுக்கு வந்து தடை போடுறதுக்கு எவனுக்கும் உரிமை கிடையாது, ஓகேங்களா? இந்த தொழிலை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு, இந்த தொழிலில் உள்ள கஷ்ட நஷ்டங்கள், லாப நட்டங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த தொழிலுக்கு வாங்க, ஓட்டுங்க. உங்களோட உழைப்பை போட்டு அடுத்தவனுக்கு ஏன் சம்பாரித்து கொடுக்குறீங்க? உங்களோட உழைப்பை உழைக்கிறீங்க, நீங்கள் போட்டு உங்கள் உழைப்பை வேர்வை சிந்தி வெயில்லையும் மழையிலையும் ரோட்டு, இந்த இன்றைக்கி இருக்கிற சென்னையில் உள்ள ரோட்டில் வண்டி ஓட்டினாக்க ஒரு குறிப்பிட்ட நேரம் உட்காந்து வண்டி ஓட்டினாக்கா இடுப்பு எலும்பெல்லாம் ஒடிஞ்சு போயிடும், ஓகேங்களா? அப்படின்னும் போது உங்களோட உழைப்பை ஏன் தேவையில்லாமல் வீணாக்குறீங்க? இந்த தொழிலை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கோங்க. இல்லையா ஏதாவது ஒரு குரூப்பில் சேருங்க, வாட்ஸ்அப் குரூப்பு ஏதாவது ஒரு குரூப்பில் சேருங்க. சேர்ந்துட்டு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் எந்த ஆப்பில் வேணாலும் வண்டி ஓட்டுங்க. தமிழ்நாடு சுதந்திர மீட்டர் ஆட்டோ தொழிற்சங்கம் எந்த ஒரு ஆப்புக்கும் ஆதரவும் கிடையாது, எந்த ஒரு ஆப்புக்கும் எதிரியும் கிடையாது, ஓகேங்களா? அதனால் எந்த ஆப்பில் ஓட்டினாலும் சரி, மீட்டர் கான்செப்ட்டுக்கு வண்டி ஓட்டுங்க. கஸ்டமர்கிட்ட கேளுங்க, இதான் ரேட்டு அப்படின்னு கேளுங்க. கொடுத்தா போங்க, இல்லைன்னா கேன்சல் பண்ணிட்டு அடுத்த டியூட்டி பார்த்துட்டு போங்க. நான்லாம் ஒரு நாளைக்கு 50 60 சவாரி கேன்சல் பண்ணுவேன். 60 சவாரி கேன்சல் பண்ணுவேன், 10 சவாரி தான் ஓட்டுவேன். எல்லா சவாரியுமே எடுப்பேன், ஓகேங்களா? எல்லா சவாரியுமே எடுப்பேன். ரேட்டு கேட்பேன், தரலையா கேன்சல், தர சவாரிக்கு போக வேண்டியதுதான், ஓகேங்களா? அது மாதிரி எடுத்து ஓட்டுங்க. மட்டமான ரேட்டுக்கு போனீங்கன்னா உங்கள் வண்டி தான் டேமேஜ் ஆகும், உங்கள் உடம்பும் இன்றைக்கி நல்லாயிருக்கும். இதே கான்செப்டில் நீங்கள் ஒரு 6 மாதமோ இல்லை ஒரு 3 மாதமோ ஓட்டுனீங்கன்னா உங்கள் உடம்பும் வீணாக போயிடும். நீங்கள் ஓட்டி வச்சுருக்க சம்பாரித்து வச்சுருக்க பணமும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால் எந்த ஆப்பில் வேணாலும் வண்டி ஓட்டுங்க, மீட்டர் கான்செப்ட்டுக்கு வண்டி ஓட்டுங்க.